காரைக்குடி மாநகர அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகர அஇஅதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் செந்தில்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். விழாவில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழச்சாறுகள் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. மாநகர செயலாளர் மெய்யப்பன் முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர் K R S P K Devan முன்னேற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் காரைக்குடி முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் கற்பகம் இளங்கோ மற்றும் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சின்னதுரை, மாமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், ராதா பாண்டியராஜன், சோலை ஆனந்த், காரைக்குடி முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சேதுபதி, காரைக்குடி மாநகர இளைஞரணி செயலாளர் சரவணன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் தொழிலதிபர் சுபம் ரவி, காரைக்குடி மாநகராட்சி கழக பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காரைக்குடி மாநகர அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகர அஇஅதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் செந்தில்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். விழாவில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழச்சாறுகள் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. மாநகர செயலாளர் மெய்யப்பன் முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர் K R S P K Devan முன்னேற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் காரைக்குடி முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் கற்பகம் இளங்கோ மற்றும் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சின்னதுரை, மாமன்ற உறுப்பினர்கள் பிரகாஷ், ராதா பாண்டியராஜன், சோலை ஆனந்த், காரைக்குடி முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சேதுபதி, காரைக்குடி மாநகர இளைஞரணி செயலாளர் சரவணன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் தொழிலதிபர் சுபம் ரவி, காரைக்குடி மாநகராட்சி கழக பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.